கள்ளக்குறிச்சி நாலாவது வார்டு காமாமனந்தல் செல்லும் சாலையில் உள்ள நல்ல புள்ளியம்மன் ரைஸ் மில் வாய்க்காலில் கழிவு நீர் மழை நீர் செல்ல வழியில்லாமல் தெருவில் வழிந்து ஓடும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் இப்பகுதியில் குடியிருக்கும் மக்கள் தனது அன்றாட வாழ்க்கை சிரமமாக இருப்பதாக கூறி வருகின்றனர். தொடர்ந்து இதனை பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடம் கூறியும் நகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் கிடப்பில் போட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இந்த கழிவு நீர் கால்வாய் சாலையில் நடைபாதையில் ஓடுவதால் இதனை வயதானவர்கள் மற்றும் குழந்தைகள் மிதித்து செல்வதால் தொற்று நோய் பரவும் அபாயம் இருப்பதாக அப்பகுதி மக்கள் கருதி மிகவும் அச்சத்தில் உள்ளதாக கூறுகின்றனர். இதனை நகராட்சி நிர்வாகம் கவனித்து உடனடி நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர்.
பார்த்துட்டு இருக்கிறது கள்ளக்குறிச்சி நகராட்சிக்கு உட்பட்ட நாலாவது வார்டுல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதிகமான குழந்தைங்க விளையாடக்கூடிய பகுதியா இருக்கு. இந்த தெருக்கள் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் சம்பந்தமா பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கு. அங்க ஸ்டார்டிங்ல இருந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வரைக்குமே இந்த ட்ரைனேஜ் ப்ராப்ளம் இருக்கு. ட்ரைனேஜ் ப்ராப்ளம் இந்த தெருவில் வந்து முழுமையா போய் சென்றடைகிறதுக்கு ஒரு வழியே கிடையாது. இப்போ கடைசியா இருக்கக்கூடிய அந்த சைட்ல கடைசியா போய் முடியுது. அந்த சைட்ல என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது பிரைவேட் ஏரியாவா இருக்குன்ற காரணத்தினால அந்த ட்ரைனேஜ் ஏரியா வந்து மொ- மொத்தமா க்ளோஸ் பண்றாங்க. க்ளோஸ் பண்ணதுனால இருக்கக்கூடிய ட்ரைனேஜ்ல என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னா பழைய வீடுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பள்ளமா இருக்கக்கூடிய ஏரியாக்கள்லாம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னா மொத்தமாவே பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இது அந்த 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 இதெல்லாம் காட்டுறோம். அந்த ட்ரைனேஜ் பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா வீட்டுக்குள்ளார போடுறது இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் வந்து சந்திச்சுட்டு வராங்க. அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து கள்ளக்குறிச்சி நகராட்சி வந்து இதுக்குண்டான தீர்வு எடுக்குமா இல்ல இதெல்லாம் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருக்காங்களான்றது தெரியல. இதுக்கு ஒரு முழு தீர்வு காண வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கள்ளக்குறிச்சி நகராட்சி கேட்டுக்கிறேன். அது.
சப்ஸ்கிரைப் செய்து உடனுக்குடன் செய்தி தெரிந்து கொள்ளுங்கள்.